கிழக்கிலங்கையின் பிரசித்தி பெற்று விளங்கும் கத்தோலிக்க திருத்தலங்களில் ஒன்றான மட்டக்களப்பு ஆயித்தியமலை புனித சதா சகாய அன்னை திருத்தலத்தின் திருவிழா பங்கு தந்தை அருட்பணி ஜெரிஸ்டன் வின்சென்ட் தலைமையில் கடந்த மாதம் முப்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. நவநாள் ஆராதனைகளை தொடர்ந்து திருவிழா திருப்பலி இன்று காலை ஏழு மணிக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இன்று திருவிழா திருப்பலி ஓய்வு நிலை ஆயர் ஜோசப் பொன்னைய ஆண்டகை தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை தொடர்ந்து அன்னையின் திருச்சொரூப பவனி இடம்பெற்றது.
நம் கரங்களை தட்ட அன்னையின் ஆசீர்வாதமும் எம் மனங்களில் மகிழ்ச்சியும் பொங்கிட செய்வோம். உரிய எங்கள் பங்கு தந்தை அருட்பணி ஜெரிஸ்டன் வின்சென்ட் அடிகளார் இவ்.
வியப்புக்குரிய சாயலை எப்பொழுதும் உதவி புரியவும் தேற்றவும் தயாராயிருக்கின்ற தாய்.